ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஹாய், வணக்கம். யாரோ ஒருத்தவங்க வந்திருக்கீங்க, லைக் பண்ணிக்கோங்க வீடியோக்கு. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லாருமே லைக் பண்ணிக்கோங்கப்பா வீடியோக்கு.
வணக்கம் வணக்கம். பாண்டி பாண்டி வணக்கம்ப்பா. Hi hi. என்ன பண்றீங்க எல்லாரும்? வேலைக்கு போறீங்களா? வீட்டில் தான் இருக்கீங்களா? இல்லை ஒர்க் செஞ்சுட்டு இருக்கீங்களா? நாங்கள் இப்போ தான் வேலை முடிச்சுட்டு டைமுக்கு வந்தோம். சரி, எப்படியோ ஒரு லைவ் போடலாம் அப்படின்ட்டு தான். ஓகேங்களா? பதினாலு பேர் இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணவே இல்லை யாருமே. லைக் போட்டுக்கோங்கப்பா. இப்போதான் நான் வந்து பையனை தூங்க வச்சோம். தூங்க வச்சுட்டு ஒர்க்கு போகணும். ஓகேங்களா? சரி, ஒரு ஹாஃப் அன் ஹவர் லைவ் போட்டுட்டு போகலாம் அப்படின்ட்டு தான். ஓகேங்களா? இது பார்த்தீங்கன்னா வைரலாக ஒரு வீடியோ போயிட்டுருக்கு. எல்லாரும் பார்த்தீங்களா? யூடியூப்ல இந்த இவங்க தான் ஒரு மூணு பேர் இதில் போய்கிட்டு இருக்காங்க. அவங்க இதெல்லாம் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் ஏதோ போகுது. நான் கூட இப்போ தான் பார்த்தேன் அந்த வீடியோலாம். நியூஸில் கூட போட்டிருந்தாங்க. இந்த கள்ளச்சி திவ்யா கள்ளச்சி, ரவுடி பேபி, ரவுடி பேபி சூர்யா சுமதி போட்டிருந்தாங்க. ஆனால் உண்மையாக பொய்யான்றதெல்லாம் நமக்கு தெரியாதுப்பா. நானும் இப்போ தான் பார்த்தேன் அந்த வீடியோலாம். எதுக்கு நம்ம கண்டதையும் பேசிட்டு.
நம்மளும் ஃபஸ்ட் டைம் லைவ் போடுறோம் ஓகேங்களா? போகுதா இல்லையான்னு பார்க்கலான்ட்டு தான். லைவ்ல ஏதாவது காட்டலான்னு தான் இருந்தேன். அங்கே தோட்டம் வச்சுருக்காங்க, காட்டலான் இருந்தேன். கொஞ்சம் வந்து ஆளுங்களாக இருக்காங்க, சவுண்டில் ஹெவியாக இருக்குன்னு தான் காமிக்கல ஓகேங்களா? அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக காமிக்கிறேன் ஓகேங்களா? இதுதான் எங்களுடைய ரூம் ஓகேங்களா? நாங்கள் இங்கே தான் இருக்கிறோம். ம். இந்த சைடில் பார்த்தீங்கன்னா பையன் தூங்கிட்டு இருக்கான். ஓகேங்களா? வெளியில் அப்படியே வெளியிலையும் காமிக்கிறேன் பாருங்க தோட்டம் எல்லாம். இந்த சைடில் தெரியுது பார்த்தீங்களா, கத்திரி போட்டிருக்கோம். நல்லாவே காய்க்குது கத்திரி. ஓகேங்களா, சும்மா ஒரு பத்து கன்று தான் வாங்கியாந்து வச்சோம். நல்லாவே இருக்கு, நல்லா காய்ச்சிருக்கு. ஒரு நாங்கள் இப்போ ஊருக்கு போயிட்டு வந்து ஒரு அஞ்சு ஆறு தடவை பிடுங்கிட்டோம். வாங்க, ஏதாவது பேசுங்கப்பா. ஆ அமைதியா இருக்கிறீங்க, வரவங்களெல்லாம் போயிட்டு இருக்கிறீங்க. பாருங்க, இந்த ரூம்ல தான் நாங்கள் இருக்கிறோம். ஓகேங்களா, சின்ன ரூம் தான், பெருசெல்லாம் இல்லை.
சரி ஓகே, லைவை கட் பண்ணிடலாம்னு நினைக்கிறேன். பார்க்கலாம், ஒரு டூ மினிட்ஸ் பார்த்துட்டு லைவை கட் பண்ணி. என்னப்பா வர்றீங்க போகிறீங்க? பார்க்கலாம், ஒரு டூ மினிட்ஸ் பார்த்துட்டு யாரும் இல்லைன்னா லைவே முடிச்சிடலாம். ஓகேங்களா? ஹாய் ஹாய் ஹாய், ஒரு லைக் போட்டுக்கோங்கப்பா. இன்னைக்கு சமையலா? சாப்பாடு புளிக்குழம்புப்பா. சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? பேடு கமெண்ட்லாம் வரக்கூடாதுப்பா. இந்த மாதிரிலாம் கேட்காதீங்க. ஓகேங்களா?
ஓகே, நானும் உங்கள் சிஸ்டர் மாதிரி தானே, ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரிலாம் கேட்காதீங்க. Yeah yeah I married. Okay ஓகேப்பா, ஓகே. லைக் போட்டுக்கோங்க வீடியோக்கு. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் ஷார்ட்ஸ் எல்லாம் போடுறேன் பாருங்கள். ஓகேங்களா? சப்போர்ட் பண்ணுங்கள். எங்களை மாதிரி ஆளுங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? இருந்தது, முடி இருந்தது. எங்கள் குலதெய்வத்துக்காண்டி கொடுத்துட்டோம். ஓகேங்களா? குழந்த பிறந்தா கொடுக்குறதாமா, அதனால நாங்கள் இப்போ தான் மொட்டை அடிச்சோம். ஒரு ரெண்டு மாதம் கூட ஆகலை. ஓகேங்களா? முடி இருந்தது முன்னாடி. பழைய வீடியோலாம் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு. அதில் எல்லாம் முடி இருக்குது. ஓகேங்களா? இப்போ ஒரு ஒன் மந்த்துக்கு மேலே போட்ட வீடியோவில் தான் இல்லை முடி இல்லை. அதுக்கு முன்னாடி முடி இருந்தது. ஓகேங்களா? பாருங்கள், நீங்கள் போய் பாருங்கள் அந்த வீடியோ. Thank you. இல்லை இல்லை, சென்னையில் இல்லைப்பா, நாங்கள் உடுமலை. நாங்களும் சாப்பிட்டோம். இப்போ தான் வேலைக்கு முடிச்சுட்டு சாப்பிட்டுட்டு பையனை தூங்க வச்சுட்டு இருக்கிறோம். ஓகேங்களா? சரி, எப்படியோ லைவ் போடலாம் அப்படின்னு.
சரி ஓகே, இன்னும் ஒரு டூ மினிட்ஸ் பார்த்துட்டு லைவை கட் பண்ணிக்கலாம். என்னுடைய கனவு பார்த்தீங்கன்னா கனவுலாம் இருந்தது. பட் இப்போல்லாம் அந்த மாதிரி கனவு அப்படிங்கிறது சொல்கிற அளவுக்குலாம் இப்போ இல்லை. ஓகேங்களா? என்னுடைய ட்ரீம் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு என்னுடைய ஃபேமிலி தான். ஓகேங்களா? இப்போதான் ஹாப்பியாக இருக்கணும், அவ்வளோதான் என்னுடைய ட்ரீம். கிடைச்சதை வச்சு சந்தோஷமா இருக்கணும். ஓகே ஓகே, உங்களுடைய ட்ரீம் ஏதாவது இருக்குங்களா? பேட் கமெண்ட்லாம் பண்ணாதீங்கப்பா, ஓகேங்களா? உங்கள் சிஸ்டராக இருந்தால் அந்த மாதிரி பண்ணுவீங்களா? சொல்லுங்க பார்க்கலாம்.